ஒரு அம்மாவா நான் யோசிச்சா உன்னோட மறு வாழ்க்கைய பத்தி நான் யோசிக்கணும்ல. அதே மாதிரி நான் ஒரு நல்ல மாமியார்னாலும் நானும் உன் அம்மா இடத்துல இருந்து உன் மறு வாழ்க்கைய பத்தி நான் யோசிக்கணும்ல.
அத்தை,
அந்த அடிப்படையில தான் சொல்றேன், நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
அத்தை, என்னத்த சொல்றீங்க?
இது பாரு தனம், இந்த குடும்பத்தை பத்தி நீ கவலைப்படாத. இது ஏன் குடும்பம், இத நான் பாத்துப்பேன். என் உடம்புல தெம்பு இருக்குமா, என்னால எந்த வேலை வேணாலும் செய்ய முடியும், நான் பாத்துக்கிறேன். நீ உன்னோட வாழ்க்கையில மட்டும் கவனம் செலுத்து, அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
அத்தை, முடியாது அத்தை.
அக்கா.
ப்ளீஸ் அத்தை, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த பேச்சு இதோட விட்டுருங்க அத்தை, விட்டுருங்க அத்தை. என்னால உங்க புள்ளைய தாண்டி வேற யாரையும் மனசார கூட யோசிக்க முடியாது அத்தை. இது என் குடும்பம். இந்த குடும்பத்துக்காக தான் நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். நான் கடைசி வரைக்கும் இருப்பேன்.